ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நாங்கள் thiruthani போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. முருகனுடைய ஆறு படையில் முக்கியமானது தான் thiruthani. அந்த thiruthaniக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். போகாதவங்க இந்த வீடியோ பார்த்து நீங்களும் கண்டிப்பாக போக வாய்ப்பு இருக்குது. இந்த கோவிலில் சுற்றி எல்லா இடத்துலையுமே கடை நிறைய இருக்குது. கண்ணு பார்க்குற இடம்லாம் வந்து கடை தான் இருந்தது. அண்ட் வந்து இங்கே பூஜைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து எதுவுமே நம்ம சாமிக்கிட்ட டைரெக்டாக போகாது. எல்லாத்துக்குமே தனித்தனி இடம்ன்ற ஒன்று இருக்குது. வெளியே இருக்க கடையிலேயே நம்ம மாலை, அர்ச்சனை தட்டு இது எல்லாமே வாங்கிட்டு போய் நம்ம உள்ளே கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் நீங்கள் நைட் ஸ்டே பண்ணுறதுக்கான இடமும் இங்கே தனியாக இருக்குது. நாங்கள் போன டைமில் அங்கே நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய முருகனுக்கு மாலை போட்டிருக்கவங்களும் வந்திருந்தாங்க மலைக்கு போகிறதுக்காக.
அடுத்ததாக சாமி பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீலேயும் போகலாம், நீங்கள் காசு கொடுத்தும் போகலாம். இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் போனப்போ செம ரஷ்ஷு. ஸோ கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். இதுவே நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷல் இதுவில் போனீங்கன்னா, இதுவே நீங்கள் பே பண்ணி போகிற மாதிரி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட half an hour one hour கிட்ட ஆகும். எங்களுக்கு வந்து ஒன் ஹவர் ஆகிடுச்சி. ஏன்னா ரஷ் வந்து அதிகமாக இருந்ததுனால பொறுமையாக தான் போச்சு. அந்த பே பண்ணி போகிறதுல எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஒரு ஆளுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஹண்ட்ரட் ருபீஸுன்றது கம்மியான காஸ்ட்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் முருகனுக்காக மாலை போட்டு பக்தர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு நான் பார்த்த வரைக்குமே என் கண்ணுக்கு ஒரு இருபது முப்பது பக்தர்கள் வந்து மாலை போட்டு வந்திருந்தாங்க மலைக்கு போகிறதுக்காக. கடைசியாக நிறைய கூட்டத்தை மீறி நாங்கள் கிட்ட சாமி பார்க்க போயிட்டோம். அண்ட் வந்து சாமி பார்க்குற போது என்னன்னா கொஞ்சம் கிட்ட நின்று பார்த்தோம் நாங்கள். ஃப்ரீயில் வந்தவங்களுக்கு பின்னாடியிலேருந்து பார்க்க வச்சாங்க, பே பண்ணி வந்தவங்களுக்கு கிட்ட பார்க்க வச்சாங்க. கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் போல் நிற்க விட்டாங்க அந்த இடத்துல. எல்லா இடத்துக்குமே நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளமே அதுதான், எங்கேயும் நிற்க விட மாட்டாங்க, சாமி பார்க்க போங்க போங்க அப்படின்னு சொல்லி தள்ளிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து அது கிடையாது. நம்ம பே பண்ணி போகிறதுனால நின்று சாமி பார்த்து நமக்கு தரிசனம் பண்ண கிடச்சிது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து ஒரு செம வியூ இருக்குது. எங்கேருந்து பார்த்தாலும் ஒரு அழகான இடமா தெரிஞ்சுது அந்த இடமே. உங்களுக்கு நான் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணி காமிச்சிருக்கேன் எல்லாமே. அங்கே இருந்ததுலேயே எனக்கு இந்த ஒரு கோவில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஏன்னு தெரியல, நம்ம படத்தெல்லாம் பார்க்குற மாதிரியான ஒரு கோவில் மாதிரி இருந்தது. அண்ட் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த thiruthani murugan kovil அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆறு படையில் இந்த ஒரு படம்னு சொல்லியிருந்தேன். ஆறு படையுமே பார்க்குறவங்க ஆறு பழத்தை சாப்பிட்ட மாதிரியான அர்த்தம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு படை நம்ம பார்த்தா கூட நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியம் வந்து சேரும். நாங்கள் வந்து மூணு பார்த்துருக்கோம், இன்னும் மூணு பார்க்கணும்னு நான் முருகன்கிட்ட வேண்டி தான் இருக்கேன். நீங்கள் எத்தனை பார்த்துருக்கீங்கன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஆறு படையில் ரொம்ப முக்கியமானது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். அந்த திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டோன்னா நமக்கு எவ்வளோ ஒரு பாவமோ எல் எதுவாக இருந்தாலும் அது வந்து போயிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த கோவிலில் வந்து ஒரு சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். இல்லை இந்த கோவிலில் தான் இதை பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து தீபம் ஏற்றுறதுக்கான இடம். நம்ம கற்பூரம் வாங்கி இந்த இடத்துல போட்டு நம்ம சாமி கும்பிட்டு போயிடலாம். அண்ட் இங்கே இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உப்பு சுற்றி போடுறது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த உப்பு சுற்றி போடுறதுன்றது நம்ம போட்டோன்னா நம்மளுடைய எல்லா கண் திருஷ்டிகளும் நீங்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே நிறைய கடையும் இருந்தது இதுக்கு மட்டுமே. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், உப்பு, கற்பூரம், நெய் தீபம் எல்லாத்துக்கான இதுவும் ஒரே கடையிலே வச்சுருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை நமக்கோ இல்லை வந்து நம்ம குடும்பத்துக்கே சேர்த்து போடணுன்னா கூட அங்கே இருக்கவங்க அதை சுற்றி போட்டு அதை உப்பு உடைக்கிறதுனால நம்மளோட கண் திருஷ்டி உடைக்கிற மாதிரியான அர்த்தம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது கோவில் உள்ளேயே இந்த பிரசாத கடையும் இருக்குது. நம்ம பிரசாதங்களும் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நாங்கள் மொத்தமாக சுற்றிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சி. இந்த கோவிலோட க்ளோசிங் டைமே வந்து மேக்ஸிமம் ஒம்போதரை மணி வரைக்கும் தானா, அதுக்கு மேலே கோவில் இருக்காது, பத்து மணிக்கெல்லாமே எல்லா கடையும் க்ளோஸ் ஆகிடும் அப்படின்றத சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.